தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுருதகீர்த்தியின்தவம். எழுத்தாக்கம் சைவ சித்தாந்த சுடர் சிவ கார்த்திக், கந்தர்வக்கோட்டை. வர்ணனையாளர் சைவ சித்தாந்த சுடர் தங்க சிவாய நம, தங்கமணி திருப்பதி, நெய்வேலி. புரிதலுக்கு விளங்காத பெரிய உண்மைகளை மனித அறிவிற்கு புரிய வைக்க பயன்படுத்தக்கூடிய சிறந்த உபாயம் கதைகள். நன்னெறி கதைகள், புராணக் கதைகள், வரலாற்று கதைகள், தத்துவ கதைகள் என எல்லாமே வாழ்விற்கு அவசியமான விஷயங்களை சொல்வதுதான். தியாகமே வடிவான ஒரு பெண்ணின் ஆன்மீக கதையை அறிந்து கொள்வோம். சுருதகீர்த்தி என்பவர் யார்? இராமாயணத்தில் சீதையின் சித்தப்பா குசத்துவசனின் இரண்டாவது மகள் சுருதகீர்த்தி. சீதைக்கு ஊர்மிளை, மாண்டவி, சுருதகீர்த்தி என்ற மூன்று தங்கைகள் உண்டு. சுருதகீர்த்தி ராமனின் கடைசி தம்பியான சத்ருக்கனின் மனைவியும் சுமித்ரையின் மருமகளும் ஆவார். அனைவரையும் விட இளையவளான அவள் மிகுந்த அமைதியும் சிவனின் மீது அளவற்ற பக்தியும் இயல்பிலேயே வாய்க்கப் பெற்றவள். இராமாயணத்தில் ஒவ்வொரு கதை மாந்தருக்கும் பல சோதனைகள், பல வித்தியாசமான நிகழ்வுகள், எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கும். ஆனால் சுருதகீர்த்தியின் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனையின் கனமானது அதிகமானது. ராமர் வனவாசம் கிளம்புகிறார். சீதையும் கணவனுடனே புறப்பட்டுவிட அவர்களுக்கு துணையாக லக்குவணன் செல்கின்றார். புத்திர சோகம் தாழாமல் தசரதன் மறைவு எய்த பரதன் தன் தாயான கைகேயியை வெறுத்து தன் மனைவி மாண்டவி, தம்பி சத்ருகனுடன் நந்தி கிராமத்தில் ஆசிரமம் அமைத்து அங்கிருந்தபடியே நாட்டை நிர்வாகம் செய்கின்றார். இலக்குவன் மனைவி ஊர்மிளையோ 14 ஆண்டுகள் வரை மீளா உறக்க நிலைக்கு சென்று விடுகின்றாள். பரந்து விரிந்த பிரம்மாண்ட அரண்மனை, வண்ண வண்ண பட்டு துணிகள் திரைச்சீலைகளாக காற்றில் தவழ்ந்தபடி இருக்க, விளக்கொளிகளால் தேவலோகம் போல விளங்க வேண்டிய அரண்மனை கனத்த சோகத்தில் நிசப்தமே உருக்கொண்டது போல நின்றது.
ஆளுக்கொரு பக்கமாக பிள்ளைகள் சென்றுவிட மகிழ்ச்சியை தொலைத்துவிட்ட மாதாக்கள் மூவரும் ஆளுக்கொரு திசையில் கண்ணீர் பெருகி ஓட பேச்சற்று மூச்சற்று விம்மலே மொழியாக அயர்ந்து மயங்கி அமர்ந்திருந்தனர். அரண்மனை பணியாளர்கள் சோகத்தோடு பரபரப்பின்றி ஒரு புறத்தே ஒதுங்கி கிடந்தனர். சோக கதைகளைச் சொல்லி கண்கள் காய்ந்து கிடந்தனர். வறண்டு கிடக்கும் நிலத்தில் சிறிய குளிர்ந்த சோலையாக அந்த அரண்மனையில் தன் மாமியார்களுக்கு ஆறுதலையும் கனிவான சொற்களையும் தொடர்ந்து கூறிக்கொண்டும் அவர்களை பராமரித்து சாப்பாடு ஊட்டிவிட்டு முதியவர்கள் மூவருக்கும் ஒரு தாயாக நின்றாள் சுருதகீர்த்தி என்னும் சிறு பெண். சிட்டுக்குருவி போல பறந்து திரிய வேண்டிய அவளுக்கு வாழ்க்கை எனும் ஆசிரியர் தந்த பாடங்கள் எழுத்தில் விளக்க முடியாத ரணங்கள். அரண்மனை பணியாளர்களை வேலை வாங்குவதில் தொடங்கி இரவு உறங்கும் வரை அவள் மலர்ந்த தாமரை போலவே தன்னை காட்டிக்கொண்டாள். தானும் சோகத்தில் ஆழ்ந்து போய்விட்டால் மூன்று தாய்மார்களை யார் தேற்றுவது? அதிலும் அனலிட்ட புழுவாய் துடிதுடித்தவள் கைகேயிதான். அவளை ஆறுதல் படுத்தவே தன் ஆத்மசக்தி அத்தனையும் சுருதகீர்த்தி தினமும் இழந்தாள். தன் ஆணவத்தால் பேராசையால் அவள் செய்த பிழை எத்தனை மனிதர்களின் வாழ்க்கையை பறித்து கொண்டது தெரியுமா? ஆரவாரமாக மிளிர வேண்டிய அரண்மனை ஆளற்று இருளில் கிடக்கின்றது. சுருதகீர்த்தி இரவுகளில் உறக்கமின்றி மனதில் பெரும் சுமையோடு தனக்குள்ளே போராடி கொண்டிருந்தாள். எல்லாருக்குமாக அவள் இருந்தாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல இறைவனைத் தவிர யாருமே இல்லை. சிவ வழிபாடு செய்யக்கூடிய அவள் அன்று அரண்மனை நந்தவனத்தில் சோர்ந்து அமர்ந்திருந்தாள். இறைவா, இன்னும் எத்தனை ஆண்டுகள் இந்த சோகம் நீடிக்கப் போகிறதோ நான் அறியேனே. சுமைகள் என்னை வாட்டுகிறது. சோகத்தின் கீதம் என் இதயத்தை வெடிக்கச் செய்கிறது. எங்கு திரும்பினாலும் கண்ணீரும் வேதனையுமே என் முன் நிற்கின்றது. என் கணவனும் என்னை விட்டு பிரிந்து விட்டார். சகோதரிகளும் திசைக்கு ஒருவராக சென்றுவிட ஊர்மிளையோ ஊமையாகி உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஒவ்வொரு நொடியும் போர்க்களத்தின் வெம்மை போல என்னை வதைக்கின்றது.
நிதானமாக, நிறைவாக, மன அமைதியோடு உங்களுக்கு என்னால் பூசை கூட செய்ய முடியவில்லையே. இறைவா, நீ எல்லால் வேறு யார் கதி? என் இதயம் செயலற்று போகாமல் என்னை இயங்க வைத்திடு, அது போதும் என இறைவனை வேண்டிக் கொண்டாள். அப்போது அவளை காண ஒரு சிவனடியார் வந்திருப்பதாக பணிப்பெண் ஓடி வந்து கூற, சுருதகீர்த்தி கண்களை துடைத்து கொண்டு கைகளை கூப்பிய வண்ணம் விரைந்து நடந்தாள். பணிவன்போடு அவரை வரவேற்று அமர வைத்து சுவையான பலகாரங்களை அவர் முன் பணிவோடு வைத்தாள். சுருதகீர்த்தி, கவலை கொள்ளாதே மகளே. வாழ்வில் பல எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும் பொழுதுதான் பல மனிதர்களுக்கு உண்மை நிலை புரிய வரும். எல்லாம் நன்மைக்கே நடந்தேறுகின்றது என்ற நம்பிக்கை கொள். துன்பங்கள் கடல் அலை போல உன்னை தீண்டியபடி இருந்தாலும் உனக்கான கடமைகளை நீ செய். உனக்கு இறைவன் தந்திருப்பதோ மிக பெரிய பொறுப்பு. அதை உனக்கு கூறவே நான் இவ்விடம் வந்தேன். அதர்மம் அழிந்து தர்மம் நிலைத்தே தீரும், அதுவே நியதி. அதற்கு முன் அதர்மங்களின் ஆட்டம் கடுமையாகவே இருக்கும். நல்லவர்கள் வேதனைக்கும் சோதனைக்கும் உள்ளாவார்கள். ராமபிரானுக்கும் சீதைக்கும் இனி மிக கடுமையான சோதனைகள் வரப்போகின்றது. நீ உலக நன்மைக்காக வந்தவள் என சிவனடியார் கூற சுருதகீர்த்தி கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருந்தாள். இறைவன் என்ன செய்தாலும் அது உலக நன்மைக்கே. அதில் ஒரு சிறிய கருவி என நான் இருப்பது பெரும் பேறு. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். உலக நன்மைக்காக நீ தொடர்ந்து தவம் இரு. நல்லவைகளை மனதில் ஏற்றி சிந்தையில் சிவனை நிறுத்தி சிவநாமம் கூறிக்கொண்டு இறைவனை வழிபட்டு வா. உன் பொருட்டு நல் அதிர்வுகள் உன்னிலிருந்து வெளிப்படட்டும். அவை உலகை சூழட்டும். சுருதகீர்த்தி தெளிவு பெற்றவளாய் நடந்தாள். நந்தவனத்தில் நதிக்கரை ஓரமாக சிறிய குடிலை அமைத்தாள். அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தாள். இறைவனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து மலர்கள் சூட்டி வணங்கினாள். உலக அமைதிக்காக இறைவன் முன் சமணமிட்டு அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு சிவநாமம் சிந்தித்தாள்.
உலக உயிர்களுக்கு நன்மையும் உலகத்தின் துன்பங்கள் நீங்கவும் அவள் உறுதியோடு உட்கார்ந்து தவம் இருந்தாள். அந்த குடிலே அவளுடைய வீடானது. அரண்மனைக்கு சென்று தன் கடமைகளையும் செய்து வந்தாள். சோகங்கள் நெஞ்சை பிழியும் போது சிவசிவ சிவசிவ என்று கூறி சிவனை பார்த்தபடி அமர்ந்து விடுவாள். பல வருடங்கள் ஓடியது. ராமன், சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கணன், மாண்டவி அனைவரும் அரண்மனைக்கு திரும்பினர். அரண்மனை எங்கும் புதுப்பொலிவோடு மகிழ்ச்சி தாண்டவமாடியது. மக்கள் உற்சாகமாக தங்கள் வீடுகளில் தீபமேற்றி கொண்டாடினர். ராமன் அரண்மனைக்குள் வந்ததும் வேகமாக நந்தவனத்திற்குள் விரைந்தார். புன்னகையோடு சீதையும் பின்தொடர மற்றவர்கள் புரியாமல் விழித்தனர். அங்கே சிறிய குடிசைக்குள் சிவதவத்தில் ஆழ்ந்திருந்தாள் சுருதகீர்த்தி என்ற மகா தவசி. ராமபிரான் கைகளை கூப்பியபடி கனிவோடு தாயே என அழைத்தார். கண்களை திறந்த சுருதகீர்த்தி தன் முன் கைகளை கூப்பி நிற்கும் ராமபிரானை கண்டு பெரும் மகிழ்ச்சியோடு எழுந்தாள். நீங்கள் உலக நன்மைக்காக செய்த தவத்தின் சக்தியால் அதர்மம் வீழ்ந்தது. உங்களின் தவம் வனத்தில் நாங்கள் இக்கட்டில் சிக்கிய போதெல்லாம் காத்து ரட்சித்ததம்மா. அசோகவனத்தில் சீதைக்கு பாதுகாப்பு கவசமாக உங்கள் தவ சக்தி விளங்கியது. சிவநாமம் கூறி உலக நன்மைக்காக நீங்கள் செய்த இந்த மகா தவத்தினால் எனக்கும் சக்தி கிடைத்தது. உங்களின் தன்னலமற்ற தவத்தினால் உலகம் அமைதி பெற்றது. மக்கள் மனதில் மகிழ்ச்சியும் தர்ம சிந்தனையும் நிறைந்துள்ளது என்று ராமபிரான் கூற, இறைவா என சிவலிங்கத்தை கட்டிக்கொண்டாள் சுருதகீர்த்தி. பல கடுமையான வேதனை மிக்க தருணத்திலும் இறைவன் நாமம் நன்மைகளை தரும். எந்த நிலையில் இருந்தாலும் பிறருக்கு தீங்கு நினைக்காத மனதுடன் இறைவனை வழிபட்டு வந்தால் அது உலக நன்மைக்கு வித்திடும். அதுவே சுருதகீர்த்தியின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் சத்தியம், சத்தியம், சத்தியம்.